ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் அன்றைக்கி செஞ்சேன் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோட கமெண்ட் செக்ஷன் ரிலேட்டடான ஒரு கிளாரிஃபிகேஷனும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அன்றைக்கி காலையிலேயே மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்களுக்கு பக்கத்துலேயே வந்து மீன் சந்தை கூடும். ஸோ அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து என்னோட எனக்கிட்ட ஒரு பெரிய டாக் இருக்கு இல்லையா, நிறைய கேட்ஸும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமாகட்டும் அந்த கொழுச்சாலை மீன் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த மீன் வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன். நாக்கு மீன் ஒன்று தான் இருந்துச்சு, அதை நான் வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் மீன் இருக்கும் இல்லையா, இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு தான் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா எனக்கு அதை ரிமூவ் பண்ண தெரியாது. இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். மீஷோலேருந்து ரீசெண்டாக இந்த கிச்சன் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு பிளாஸ்டிக் பிடிக்காது, யூஸ் பண்ணுறது ஹெல்த்தியில் தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தோணுச்சு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே நான் நிறைய சேனலில் இந்த மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதனால் எனக்கும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிஸ்டர்ட்டே நான் கேட்டேன், அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாங்க என்ன அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நான் கேட்டுக்கிட்டேன். அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்து வந்து நான் அதுக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். மீஷோவில் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் இருந்துச்சு. எனக்கு இந்த ப்ளூ கலர் போதும் அப்படின்னு, ஏன்னா அழுக்கெல்லாம் ஆகாது இல்லையா, அந்த மாதிரி இந்த ப்ளூ கலர் போதும்னு தோணுச்சு. சரின்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். நான் வந்து இதில் வந்து ஒரு ஒன்று வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து நம் நான் வந்து கிச்சனில் ரொம்ப யூஸ் பண்ணுறது மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், அடுத்து வந்து மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து தீந்து போயிருந்துச்சு. இனி வாங்கி தான் அதை வந்து ஃபில் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. என்றைக்கும் இந்த பாக்ஸை மட்டும் தூக்கிட்டா போதும் இல்லையா, இனி சமையல் பண்ண நேரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் நான் வாங்கினேன்.
இந்த ப்ராடக்டோட ரேட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒன் எயிட்டிலேருந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான். மீஷோவில் நான் வாங்கியிருந்தேன். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்துச்சு. லிங்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மீஷோவில் நான் வாங்கின அந்த இதிலே கிளிக் பண்ணேன்னா என்னன்னு தெரியல, எரர்னு காட்டுது. நீங்கள் வந்து four in one multi purpose container kitchen storage container அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே வெரைட்டி வெரைட்டியாக உங்களுக்கு வரும். கலர்ஸும் நிறைய அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு இதோட கம்மியான ரேட்டுக்கே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட லிங்க் ஃப்யூச்சரில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணிடுறேன்.
இன்றைக்கி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி வைக்காமல் சிம்பிளாக கேரளாவில் வைப்பாங்க இல்லையா, புளி மட்டும் புளி ஊற்றி, அடுத்து வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள் மஞ்சள் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் சதிச்சு போட்டு அப்புறம் வந்து கடைசியில் வந்து வெந்தயம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை பொடி பண்ணி போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டி இறக்கணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வீடியோ பார்க்க நேரமே தெரியும் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு தோணும், பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மீனுக்கு இந்த மாதிரி வச்சா தான் எனக்கு பிடிக்கும். தேங்காய் அரைச்சி வச்சா டேஸ்ட்டு நல்லா இல்லாத மாதிரி எனக்கு தோணும். பொரித்து சாப்பிட்டாலும் இந்த மீன் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக எனக்கு இதோட பேர் தெரியல, நான் வந்து சோவப்பு மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
அடுத்து கமெண்ட் செக்ஷனுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுத்துடலாம். நான் சொ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இந்த சேனல், அதாவது நம்ம சேனல் வந்து மதுஸ் கிரியேஷனில் பெரிய அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் வந்து ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நம்ம ரீச் ஆகிக்கிட்டு இருக்கிறோம். பெரிய அளவில் ஃபாலோவர்ஸும் கிடையாது. ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் வியூஸும் வராது. சத்தியமாக சொல்கிறேன், ஏர்னிங்ஸும் நான் வாங்கினது கிடையாது. ஜஸ்ட்டு என்னோடய டைம் பாஸாக இருக்கலாம். எனக்கு இதில் இந்த ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் அப்பப்போ வீடியோஸ் நான் போட்டுட்ருப்பேன். அதே மாதிரி ரியாலிட்டி இல்லையா, நமக்கு வந்து எதில் வியூஸ் நிறைய போகுமோ, எந்த வீடியோ போகுதோ அந்த வீடியோஸ் தான் நம்ம திரும்ப திரும்ப போட்டுட்ருப்போம். சிலர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, மினி விலாக் போடுங்க, பெரிய விலாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி போ சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் ஐம்பது வியூஸ் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. நான் அதுக்காக பண்ணுற ஒர்க் வந்து ரொம்ப அதிகம். அதுவே ஃபுட் ரிலேட்டடான ஷார்ட்ஸ் வீடியோ நான் போடுறேன் இல்லையா, லஞ்ச் மெனு வந்து அந்த டைலாக்ஸோட ஆட் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோ நான் போடுவேன். அதுக்கு வந்து மினிமம் எனக்கு டூ தௌசண்ட் வியூஸ் வந்துடுது. அப்போ நமக்கு வந்து எதில் வியூஸ் அதிகமாக வருதோ அதை போடுறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டிங் வரையும் வரும் இல்லையா. அந்த அதனால தான் நான் நிறைய அந்த ஃபுட் வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். அதுக்கு வந்து அதுக்கும் சிலர் வந்து நீங்கள் போடுறதில்ல என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே டயலாக்கு, விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுற ஏதாவது ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம் வீ வீடியோவில், இல்லை அப்படின்னா ஷாப்பிங் ஹாலில் காட்டுற ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம், நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம். சிலர் வந்து ரொம்ப கம்மி தான், கமெண்ட்ஸே ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்குறீங்க. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருப்பேன். இன்னொரு கிளாரிஃபிகேஷனும் தந்துடுறேன். நான் போடுற வீடியோஸ் எதுவுமே பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. முன்னாடி நான் வந்து ஒரு ஒன் இயர் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன், அமேசானோட ஒரு கொலாப் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொலாப்ரேஷனும் பெய்டு ப்ரொமோஷனும் எதுவுமே எனக்கு இப்போ கிடையாது. நான் பர்சனல் யூஸுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நான் வாங்குறேனோ, என்ன ட்ரெஸ்ஸஸ் வாங்குறேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்காக எந்த அமௌண்ட்டும் எனக்கு வர்றதும் இல்லை, பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. அது அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லிங்க்கு கேட்குறீங்க, ப்ரைஸ் கேட்குறீங்க, அதோட டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம் இல்லையா.
தெரியல அப்படின்னு சொன்னால், அதுவும் அந்த எல்லோ குர்த்தியை பற்றி கேட்டிருந்தீங்க, அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணலை. ஹார்டின் போட்டிருந்தேன், ரிப்ளை பண்ணலை. அதுக்கு நான் ஏன் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா, அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு இதுக்கு லிங்கோ டீட்டெயில்ஸோ தெரியலை, அதாவது அமௌண்ட் எவ்வளோங்கிறோ மறந்துருச்சு, தெரியலை, அதனால் அதை பற்றி கேட்காதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்காமலே என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் ரிப்ளை பண்ணலை. அதே இது ஒரு பிங்க் குர்த்தியை பற்றி கேட்டிருந்தீங்க, நான் அதுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன், அது நான் ஆன்லைனில் வாங்கலை, பக்கத்தில் ஏதோ ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. அந்த டீட்டெயில்ஸை வந்து நான் வந்து பின்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். சரியா? இதுக்கு வந்து எந்த எல்லோ குர்த்தி டி குர்த்தியோட டீட்டெயில்ஸ் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோவம் வேறு வந்துருச்சு கமெண்ட் செக்ஷனில். முதல்ல வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கேட்குற கேள்விகளை கேட்கலாம். அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு அதோட டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியுது இருக்குது அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன் கா பாக்ஸில் கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருவேன். தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், வீடியோவிலே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இல்லை வேறு ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்குறீங்கனாலும் நான் இந்த மாதிரி பின்டு கமெண்ட்லேயோ எதுலேயோ உங்களுக்கோ பர்சனலாகவோ ரிப்ளை பண்ணுவேன். மற்றபடி நான் வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லிவிட்டு அதையே திரும்ப நீங்கள் ஃபுல்லாக பார்க்காம என்கிட்ட கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் திட்டினாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். அதனால தான் நான் ரிப்ளை பண்ணலை. கமெண்ட் செக்ஷனுக்கு நான் ரிப்ளை கொடுத்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரமே நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.